Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே பெரிய வாளவாடி பகுதியில் அமைந்துள்ள பாலமுருகன், விநாயகர், மாரியம்மன், ரேணுகா தேவி, உச்சி மாகாளியம்மன் கோவில்கள் பூட்டப்பட்டதை அடுத்து அவற்றை மீண்டும் திறக்க கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்று திரண்டு கோரிக்கை வைத்தனர். இப்பகுதியில் உள்ள இந்த ஐந்து கோவில்களும் கடந்த ஆண்டு புனரமைப்பு செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பூஜை நேரம் தொடர்பாக இரண்டு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தொடர்ந்து பெரிதாகி சிலர் கோவில் கதவுகளை பூட்டியதாக கூறப்படுகிறது. தளி போலீசார் சாவிகளை பெற்று வருவாய்த்துறைக்கு ஒப்படைத்தும் கோவில்களை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படாததால் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். கிராம மக்கள் கூறுகையில், கும்பாபிஷேகத்தின் போது வசூலிக்கப்பட்ட நன்கொடை வரவு செலவு கணக்குகள் வெளிப்படையாக வழங்கப்பட வேண்டும் என்றும், கோவில்கள் மூடப்பட்டதால் சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் இடையூறு ஏற்படுகிறது என்றும் தெரிவித்தனர். தெய்வங்கள் கண்முன்னே இருந்தும் வழிபட முடியாத நிலையில் மிகுந்த வேதனையில் உள்ளதாகவும் அவர்கள் கூறினர். இரு தரப்பினருக்கும் தாசில்தார் நடுவர் பணி மேற்கொண்டு விரைவில் தீர்வு காண வேண்டும், கோவில்கள் உடனடியாக திறக்கப்பட வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தினர்.
பெரிய வாழவாடியில் போன கிருத்தியில் அன்னைக்கு பூசை நடக்கிறதுல சாயங்காலமே வந்து அஞ்சே முக்காலுக்கு விநாயகர் கோயிலை பூட்டிடுறாங்க. அதுக்கு பிறகு பௌர்ணமி பூஜை அம்மன் கோயில்களும் முருகன் கோயிலும் பூஜை நடக்கிறதுக்கு இல்லாமல் அங்கேயும் வந்து அஞ்சு அஞ்சு மணிக்கு தான் கும்பிடணும், ஏழு மணி வரைக்கும் இருக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு குரூப் வந்து தகராறு பண்ணி அந்த கோயிலை கும்பிடுறதை தடுத்து நிறுத்துறாங்க. ஏழை வாழை ஜனங்கள்லாம் பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய பகுதியில் ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்துட்டு இந்த தொகலை பண்ணதுனால ஜனங்க வந்து ஏழு மணிக்கு வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட மாமூலா எப்பவும் போல வர்றதை அதை தடுக்கிறாங்க. ஊர் நாய்க்கிற தலைமையில் நாற்பது ஆண்டு காலமும் இதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த ஏழு மணிக்கு பூஜை அதை வந்து ஏழு மணிக்கு பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் கும்பிட்ட பிறகுதான் மற்றவங்கெல்லாம் கும்பிடணும், அஞ்சு மணிக்கு தான் கும்பிடணும்னு சொல்லி தொடர்ந்து தடுத்து கோயில் விநாயகர் கோயில் அஞ்சு மணிக்கு போட்டிருந்து இந்த கோயில் விநாயகர் கோயில் கட்டுறதுக்கு கட்டுமான குழுவாக ஒரு குழு போட்டிருந்து அந்த குழு தான் வந்து தடுத்து நிறுத்துனது. அதுக்கு அடுத்து என்னன்னு சொன்னால் அப்புறம் பொழுதோடு ஏழு மணிக்கு பூஜை பண்ணக்கூடாது, நாங்கள் அஞ்சு மணிக்கு கும்பிட்ட வரைக்கும் தான் கும்பிடணும்னு சொல்லி எல்லாம் தடுத்து நிறுத்தியாச்சு. இந்த ஏழைபாளைகள்லாம் விவசாய வேலைக்கு போயிட்டு வந்து ஏழு மணிக்கு தான் சாமி கும்பிட வருவாங்க. அது பெரும் பாதிப்பாக இருக்குது. ஆகவே அந்த சா உடனே அது போலீஸுக்கு தகவல் போகுது. தளி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டரமாக வர்றாங்க. சாமி கும்பிட சொல்லி ஏழு இருபதுக்கு சாமி கும்பிடு, மணி இருபது நிமிஷம் தான் எச்சாயிடுச்சு கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ஜனங்கள்லாம் தேங்காய் பழத்தோடு வந்து சாமி கும்பிட வந்தால் அது சாமி கும்பிடுறது குடமாட்டம்னு சொல்லி எல்லாம் தடுக்கிறாங்க. அப்புறம் கோயிலை பூட்டி சாவி வந்து ஆர்ஐ கிட்ட ஒப்படைச்சு ஆர்ஐ மூலியமாக இப்போ சாவி எங்கே இருக்குதுன்னு தெரியாது. அப்போ தளி காவல் ஆய்வாளர் இருந்து இந்த வேலையை செஞ்சிருக்குது. ஆகவே இந்த சாவி என்பது வந்து ஏற்கனவே நாற்பது ஆண்டு காலம் இந்த கோயில் நிர்வாகம் பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஊர் நாயக்கர் தலைமையில் நடக்கக்கூடிய அந்த குழுவிடம் வந்து சாவி கொடுக்கணும். இந்த ஊர் பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய ஜனங்க எல்லாரும் எப்பவும் போல வந்து சாமி கும்பிடுறதுக்கு அனுமதிக்கணும். இதுதான் வாழவாடி ஊர் பொதுமக்களுடைய முக்கியமான கோரிக்கை. அதுக்கு அடுத்து என்னன்னு சொன்னா இந்த கோயில் கட்டுமானத்தாக்க கட்டுமானத்துக்கு பண்ணின நிதி வசூலில் ஒரு பகுதி நிதி அவங்க கையில் இருக்கு. அந்த நிதி வந்து கோயில் நிர்வாகத்தோட ஒப்படைக்கணுங்கிறதா மூணாவது கோரிக்கை. ஆகவே இந்த அடிப்படையில் சாவி வாங்கி பொதுமக்கள் எப்பவும் போல மாமூலா சாமி கோயிலில் வந்து அவங்க அவங்க தரிசனம் பண்ணிட்டு போறதுக்கு சாமி கும்பிடுறதுக்கு வழிவகுக்கிற மாதிரி சாவி வாங்கி கொடுக்கணும். வாழ.
அன்னைக்கு நாங்க முருகன் கோயிலுக்கு சாமி கும்பிட பெண்கள் எல்லாம் வந்திருந்தோங்க. எல்லா ஊர் பொதுமக்கள் எல்லாரும் வந்திருந்தோம். அப்போ அந்த குழு மட்டும் ஒரு ஒரு விழா கமிட்டிக்காக வந்த குழு மட்டும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சொல்ற நேரத்துக்கு தான் சாமி கும்பிடணும்னு சொன்னாங்க. நாங்க வந்து பாக்குறோம், அஞ்சு மணிக்கெல்லாமே பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் இப்படி பண்றீங்க, ஏழு மணிக்கு தானே எப்பயுமே பண்ணணும். ஏன்னா பொதுமக்கள் எல்லாருமே வந்து ஏழு மணிக்கு தான் வருவாங்க. இது கிராமங்கிறதுனால எல்லாம் விவசாயம் சார்ந்த மக்கள், அதனால அவங்க எல்லாத்துக்கும் டைம் வந்து ஏழு மணிக்கு தாங்க. அம்மா பா அபிஷேகம் பண்றது, பால் அபிஷேகம் எல்லாமே ஏழு மணிக்கு தான் பண்ண முடியும். ஏன்னா அப்பதான் எல்லாம் பால் கறவையெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க. அதனால ஏன் இப்படி அஞ்சு மணிக்கே பண்ணீங்கன்னு கேட்டதுக்குங்க அவங்க எல்லாம் ரொம்ப எல்லாருமே சேர்ந்து பிரச்சனை பண்றாங்க. அந்த குழுவை சேர்ந்தவங்க எல்லாரும் பிரச்சனை பண்ணீங்க, கோயிலை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோயிலை மூடிட்டாங்க. அப்புறம் எல்லாருமே சாமி கும்பிடாம அத்தனை ஊர் பொதுமக்களுமே கோயிலை மூடுனால திரும்ப போயிட்டோம். அப்ப போலீஸ் வர்றாங்க. போலீஸ் வந்து இன்ஸ்பெக்டர் மேடம் வந்தாங்க. அவங்க வந்து என்னன்ட்டாங்க, கோயிலை பூட்டிட்டீங்களா, சாவி கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்ப சாவி வந்து அவங்களோட கஸ்டடியில இருக்குங்க. அந்த சாவி வாங்கி எங்களுக்கு கோயிலை திறக்கணுங்க. தீபாவளி சேர்ந்தவங்க, அஹ் ஊர் நாயக்கர் இருக்காருங்க. இது வந்து எங்க ஊரு கோவிலுங்க, மாரியம்மன் கோவில். அஞ்சு கோயில் இருக்கு. அஞ்சு கோயிலுக்கு வந்து ஊர் நாயக்கர் தலைமையில தான் பல ரொம்ப நாளா வந்துட்டு செயல்பட்டுட்டு வருதுங்க. ஊர் நாயக்கருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால ஆஹ் ஒரு சிலர் வந்து கேக்குறாங்க, நாங்க கோயில் த திருப்பணிகளை நாங்க எடுத்து பண்றோம்னு சொன்னாங்க. நான் அப்புறம் அவரு சரி நாங்க வந்து வர முடியாத சூழ்நிலையினால நீங்க எடுத்து பண்ணுங்கன்னு அவரு சொன்னாரு. அதனால அந்த குழு வந்து எடுத்து பண்ணாங்க. பண்ணும்போது நல்லா பண்ணாங்க. அதுக்கப்புறம் கணக்கு வரவு செலவெல்லாம் ஒப்படைக்கணும் இல்லைங்க, அதை பத்தி நாங்கெல்லாம் கேட்டோம். வரவு செலவெல்லாம் என்னாச்சுன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, வரவு செலவெல்லாம் இப்போதைக்கு இல்ல, புக் அடிச்சுதான் கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் புக் அடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அதுல வவுச்சர் எதுவுமே இல்லைங்க, சரியான கணக்கு வழக்குகளும் இல்ல. அதை கேட்கும்போது நாங்க இப்படித்தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப வரைக்குமே வரவு செலவுக்கு உண்டான சரியான ஒரு கணக்கு வழக்கு இல்லைங்க. மீதமுள்ள பணமும் திருப்பி கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த மீதமுள்ள பணமும் வந்து கோயில் அக்கௌண்ட்டுக்கு வரணுங்க. அப்புறம் கோயில் வந்து நேரங்கட்ட நேரத்துக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதை தட்டி கேட்கும்போது நாங்க அப்படிதான் பண்ணுவோம், இஷ்டம் இருந்தா கும்பிடுங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப அராஜகமா இருக்குங்க. அதனால கோயில் வந்து பூட்டின கோயிலை திறக்கணுங்க. மிக்க கோயிலோட அமௌண்ட் கொண்டு வந்து கோயிலுக்கு கொடுக்கணுங்க. இது வந்து ஊர் பொதுமக்களோட வேண்டுகோள். அது இல்லாம இந்த விநாயகர் கோயிலுக்கு பேக் சைட்ல திண்ணை இருக்குங்க.